ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஆடிப்பூரத்தை பற்றிய சிறப்பு பதிவு. கடந்த மூன்று வருடங்களாகவுமே ஆடிப்பூரத்தை பற்றிய பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு இருந்தாலுமே புதிதாக பார்க்கின்றவர்களுக்காக இந்த வருடம் ஆடிப்பூரம் எந்த நாளில் வருது, அதனுடைய சிறப்புகள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடிப்பூரம்னு சொன்னாலே மானிட பெண்ணாக பிறந்து இறைவன் மேல் காதல் கொண்டு அந்த கண்ணனையே கணவனாக அடைந்தே தீருவேன்னு சபதமும் கொண்டு இறைவனை கரம் பிடித்தும் காட்டிய வீரப்பெண் ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் பண்ணின திருநாள் இந்த ஆடிப்பூரம். அது மட்டும் இல்லாமல் உமா மகேஸ்வரி, அந்த பார்வதி, எம்பெருமானின் ஒரு பாதியாக இருக்கின்ற அந்த பார்வதி தேவி அவதாரம் செய்த திருநாளும் இந்த ஆடிப்பூர திருநாள் தான். அது மட்டும் இல்லாமல் பார்வதியினுடைய ருதுநாள், அம்மனுக்கு வளைகாப்பு செய்யக்கூடிய திருநாள் அப்படிங்கிறதும் இந்த ஆடிப்பூர திருநாள் தான். இத்தனை சிறப்புகள் இந்த ஆடிப்பூரத்துக்கு இருக்கு. இந்த வருடம் ஆடிப்பூரம் எப்போ வருது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இந்த ஆடிப்பூர திருநாள் வருது. நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மாலை நேரத்தில் ஆறே முக்கால் மணி மணிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி வரைக்குமே இந்த நட்சத்திரம் இருக்குது. அதனால் முழுமையாக புதன்கிழமை அன்னைக்கு தான் இந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான் இந்த ஆடிப்பூர திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. சரி, இந்த ஆடிப்பூர திருநாளில் அம்பாளை ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு பண்ணினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், ஆண்டாள் நாச்சியாரை ஆண்டாள் நாச்சியார் ரங்கமன்னார் திருக்கோலத்தை கண்டு களிப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் அடுத்த வருடத்திற்குள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அம்பாளுக்கு வளையல் சாற்றி வழிபாடு செய்கின்ற பழக்கமும் உண்டு. அதனால் அம்பாளுக்கு வளையல் சாற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா அடுத்த வருடத்திற்குள்ள நமக்கும் வளைகாப்பு செய்கின்ற பாக்கியம், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதோட கல்யாண வளையல் போட்டுக்கொள்கின்ற அந்த திருமண பாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு நம்பிக்கை. அம்மன் கோவில்களில் பார்த்தா அம்மனுக்கு வளையல் சாற்றி வழிபாடு செய்வார்கள். அந்த வளையல் அப்படிங்கிறது குழந்தை வரத்திற்காக மட்டும் போடப்படுகின்ற வளையல் இல்லை, திருமண வரத்திற்காகவும் போடப்படுகின்ற வளையலும் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம வீட்டிலையே எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு கேட்டால், நம்முடைய வீட்டில் அம்பாளுடைய திருவுருவப்படம், அது ஆண்டாள் நாச்சியாரினுடைய திருவுருவப்படமாக இருந்தாலும் சரி, அம்பாளினுடைய திருவுருவப்படமாக இருந்தாலும் சரி, அம்பாளுங்கிறது எல்லாமே ஒன்று தான். அது மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி, பார்வதி தேவியாக இருந்தாலும் சரி, அம்பாளுடைய திருவுருவப்படத்தை நான் ஒரு நல்ல மணப்பலகையை நல்லா மஞ்சள் எல்லாம் போட்டு அந்த மேலே ஒரு கோலமெல்லாம் இட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு திருவுருவ படத்தையும் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அந்த ஹாலில் அம்பாளுடைய திருவுருவ படத்தை வச்சு அம்பாளுக்கு நம்ம எப்பொழுதும் போல் நித்திய பூஜை செய்கிறதுக்கு என்னென்னலாம் நம்மளோட நெய் நெய்வேத்தியம் மலர்கள் எல்லாம் படைச்சு அம்பாளுக்கு படைச்சிட்டு வளையலால் மாலை மாதிரி அம்பாளுக்கு சாற்றி நாம் இப்போ கல்யாண வரம் வேணும் அப்படின்னா அந்த கல்யாணம் அடுத்த வருடத்திற்குள்ளே எனக்கு கல்யாணம் ஆகணும்னு மனதார வேண்டிக்கிட்டு, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலுமே அந்த குழந்தை பாக்கியத்தை நீ தந்து அருளணும், என்னுடைய இந்த பெண்மையின் பரிபூரணத்தை நீ எனக்கு தந்தருளியாக வேண்டும் அப்படின்னு அம்பாள் கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு அப்படியே அந்த வளையலை வந்து நம்ம பூஜைக்கு வந்திருக்கிறவங்களுக்கும் நாம் கொடுக்கலாம். இல்லை அப்படி யாருமே வரலை அப்படின்னாலுமே அந்த வளையலை நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு போயும் கொண்டு போயும் கொடுத்துக்கலாம். நீங்களும் அந்த வளையலை அணிஞ்சிக்கலாம். அடுத்த வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வேண்டுன வே வேண்டுதல்கள் அப்படிங்கிறது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதோட அந்த மனைப்பலகையிலிருந்து அம்பாளுடைய திருவுருவ ப படத்தை எடுத்து மறுபடியும் பூஜை அறையிலேயே வச்சுட்டு அந்த மணப்பலகையில் மறுபடியும் மேலே ஒரு வெள்ளை துணியோ ஒரு காட்டன் விரிப்பு விரிச்சிட்டு யாருக்கு திருமண பாக்கியம் வேணுமோ, யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணுமோ அவங்கள அந்த மணப்பலகையில் அமர வச்சுட்டு நாம் திருமணத்திற்கு எப்படி நலுங்கு செய்வோமோ, குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம வளைகாப்புக்கு எப்படி நலுங்கு செய்வோமோ, வளையலெல்லாம் போட்டு நம்ம மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அட்சதை தூவி நம்ம நலுங்கு செய்வோம் இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கு வளைகாப்புக்கு எப்படி நலுங்கு செய்வோமோ அதே மாதிரி நலுங்கு செய்து, திருமணத்திற்கு எப்படி நலுங்கு செய்வோமோ அதே மாதிரி தி நலுங்கு செய்து அந்த அவங்கள வந்து நம்ம மனசார வேண்டிக்க சொல்லணும். அந்த மணப்பலகையில் உட்கார்ந்து உட்கார வச்சு நாம் அந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும். அப்படி செய்தோம் அப்படின்னா அடுத்த வருடத்திற்குள்ள கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன வேண்டுதல், திருமணம்னு வேண்டுதல் வச்சோன்னா திருமணமும், வளைகாப்பு அதாவது குழந்தை பாக்கியம் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வச்சோன்னா அடுத்த வருடத்திற்குள்ள நமக்கு வளை வளைகாப்பு செய்கின்ற பாக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இந்த மாதிரி நலுங்கு செஞ்சு மேற்கொள்கிற வழிபாட்டை நாம் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா புதன்கிழமை காலையில் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால் மணி வரைக்கும் செய்யலாம். இந்த நேரத்தில் முடியலை அப்படின்னா பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும் நாம் இந்த வழிபாட்டை எளிமையான முறையில் வீட்டிலேயே செஞ்சு நம்முடைய வேண்டுதல்களை அம்பாளுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். கண்டிப்பாக அந்த அம்பாள் நம்முடைய வேண்டுதல்களுக்கு செவிசாய்த்து ஒரு வருடத்திற்குள்ளாக கண்டிப்பாக நமக்கு நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவாள். நான் ரெண்டு வருடம் செஞ்சேன், மூணு வருடம் செஞ்சேன், எனக்கு இன்னும் அந்த பாக்கியம் கிடைக்கல, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்முடைய கர்ம வினைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதை நாம் அனுபவித்த பிறகுதான் நமக்கு அந்த பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் அம்பாளை வழிபாடு செய்கிறத நிறுத்தாமல் தடையில்லாமல் செய்துக்கிட்டே வாங்க. அம்பாள் மனமிறங்கி நம்முடைய வேண்டுதல்களுக்கு செவி சாய்ப்பாள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால் இந்த நாளை தவற விடாமல் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு சென்று அங்கே நடக்கின்ற வழிபாடுகளில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு தட பிரசாதமாக அங்கே வளையல் கொடுப்பாங்க இல்லையா, அந்த வளையலும் வாங்கிக்கிட்டு வாங்க.
கூடவே நீங்கள் உங்களுடைய வீட்லேயும் இதே மாதிரி எளிமையான முறையில் வழிபாடும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். அம்பாளுக்கு உரிய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள், ஆண்டாள் நாச்சியாருக்கு உரிய அந்த திருப்பாவை, இதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு செய்கிறதுங்கிறது மிக மிக நல்லது. உங்களுக்கு எந்த பாடலுமே தெரியாது அப்படின்னா நிறைய இப்போ ஆடியோவில் கிடைக்கிது, அதை நீங்கள் பாடலாக ஓட விட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். எதுவுமே தெரியலைன்னா அம்பாளுக்கு நம்ம என்ன மந்திரங்கள் சொல்லி வழிபடுவோம்? அம்மா தாயே சரணம்னு சரணாகதி அடைஞ்சிருங்க, அவ்வளோதானே. ஓம் சக்தி பராசக்திங்கிற அவளுடைய திருநாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க, அவ்வளவுதானே. அதனால் இந்த இந்த நாளை தவற விடாமல் அம்பாளை வழிபாடு செய்து அனைத்து நலன்களும் பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.